Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளிகளில் மாணவர்களுக்கான விடுமுறை தகவல் குறித்து தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறை ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டுக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தோன்னா அகாடமிக் கேலண்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் குவார்டர்லி ஹாலிடே, ஆஃப் இயர்லி holiday, அதே மாதிரி ஆனுவல் ஹாலிடே, எப்பப்போ என்னென்ன எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு, பள்ளி கல்வித்துறை ஆண்டு நாள் காட்டி வெளியீடு. பருவத் தேர்வுகள், விடுமுறை, ஆசிரியர்களுக்கான பயிற்சிகள் என பள்ளி கல்வித்துறை தொடர்பான பல்வேறு விவரங்கள் அடங்கிய ஆண்டு நாட்காட்டியினை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் பள்ளிகளுக்கான கல்வியாண்டு நாள்காட்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் பள்ளி கல்வித்துறை வெளியிட்டு வருகிறது. இதில் பள்ளியின் வேலை நாட்கள், காலாண்டு, அரையாண்டு மற்றும் முழாண்டு தேர்வு, விடுமுறைகள், ஆசிரியர் பயிற்சி, உயர்கல்வி வழிகாட்டி முகாம்கள் உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். இதன் மூலம் ஆசிரியர்கள் அந்த கல்வியாண்டுக்கான பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்யவும் மாணவர்களை தேர்வுக்கு தயாராக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் காலாண்டு அரையாண்டு தேர்வுகள் நிகழ் கல்வியாண்டுக்கான நாள்காட்டியினை பள்ளி கல்வித்துறை வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி ஒன்றிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்புக்கான காலாண்டு மற்றும் முதல் பருவத் தேர்வு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறும். அதே மாதிரி செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை காலாண்டு விடுமுறை வழங்கப்படும். அரையாண்டு மற்றும் இரண்டாம் பருவத் தேர்வு டிசம்பர் பதினைஞ்சு முதல் இருபத்தி மூணாம் தேதி வரை நடத்தப்படும். அதே மாதிரி டிசம்பர் இருபத்தி நாலில் தொடங்கி ஜனவரி ஐந்தாம் தேதி வரை மாணவர்களுக்கான அரையாண்டு விடுமுறை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் quarterly examination post term test பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறும். செப்டம்பர் இருபத்தி ஏழுலேருந்து அக்டோபர் அஞ்சாம் தேதி வரைக்கும் குவார்டர்லி ஹாலிடே. அதே மாதிரி ஆஃப் இயர்லி பொறுத்த வரைக்கும் இரண்டாம் பருவத் தேர்வு டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நடத்தப்படும். டிசம்பர் இருபத்தி நாலுலேருந்து ஜனவரி அஞ்சாம் தேதி வரை மாணவர்களுக்கான ஆஃப் இயர்லி ஹாலிடே. நெக்ஸ்ட்டு வந்து சம்மர் வெக்கேஷன் பொறுத்த வரைக்கும் கோடை விடுமுறை. அதே போன்று ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கான முழாண்டு தேர்வு அடுத்த ஆண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி தொடங்கும். பள்ளி வேலை நாட்கள் ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதியுடன் நடைபெறும். அதன் பின்பு கோடை விடுமுறை ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி முதல் வழங்கப்படும். மொத்த பள்ளி வேலை நாட்கள் இரநூத்தி பத்தாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்வித்துறை தற்போது வெளியிட்டுள்ள நாள்காட்டியில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு, செய்முறை தேர்வு தொடர்பான தகவல்கள் எதுவும் இல்லை என குறிப்பிடவில்லை. அதாவது எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இதற்கான விரிவான தேர்வுக்கால அட்டவணை விரைவில் வெளியாகும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா நமக்கு பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கான time table tenth eleventh twelfth ப்ராக்டிக்கலில் காரணம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அடுத்த ஆண்டு வந்து எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது இடம்பெறவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you.